ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்ம ஷீலா சிஸ்டருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அதுதான் அது ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்ததில் கொஞ்சம் உடம்பு பிரச்சனை இல்லாமல் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குது. நான் கடவுளை வேண்டிக்கிறேன், நல்லபடியாக குணமாகணும்னு வேண்டிக்கிறேன். ஷீலா சிஸ்டர், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களை ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். கடவுளை வேண்டிக்கிறேன், எல்லாம் சரியாயிரும். பாப்பா நல்லபடியாக இருப்பாள், மருமக. நான் இப்போ உங்களை கால் பண்ணுறேன், சரிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க, சிஸ்டர் நல்லபடியாக குணமடைஞ்சு வீட்டுக்கு வரணும்னு. உங்களுடைய ஆதரவு நீங்களும் கடவுளை வே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோவில் வந்திருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா Eswar_Karaikudiன்னு இருக்கோம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் டியூட்டிக்கு கிளம்பியிருக்கிறேன். இன்றைக்கி டியூட்டிக்கு போகணும். இன்றைக்கி யூனிஃபார்ம் கிடையாது எங்களுக்கு, கலர் ட்ரெஸ் தான். அதனால் கிளம்பியாச்சு. Okay friends, bye.